Hello friends, welcome to my channel. நான் தான் உங்களுடைய கிருஷ்ணா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். சிங்கம் தோல் போர்த்திய கழுதை. கழுதை ஒன்று வழி தவறி காட்டிற்குள் சென்று விட்டது. அங்கு மற்ற மிருகங்கள் அனைத்தும் சிங்கத்தை பார்த்து பயந்து ஓடின. கழுதையும் சிங்கத்தின் வீரத்தை நினைத்து கொண்டே சென்றது. களைப்படைந்த கழுதை ஓடைக்கருகில் தண்ணீர் குடிக்க சென்றது. அங்கு வேடர்கள் வேட்டையாடிய மான், புலி, சிங்கம் போன்ற தோள்களை பாறை மேல் உலர வைத்திருந்தன. அதை பார்த்த கழுதைக்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனே சிங்கத்தின் தோலை எடுத்து போற்றி கொண்டது. நரி ஒன்றை பயமுறுத்த நினைத்து நரியின் அருகில் சென்றது. நரியும் பயந்து கொண்டே, சிங்கராஜா சிங்கராஜா, நான் தெரியாமல் இந்த பக்கம் வந்து விட்டேன், நீ இந்த காட்டிற்கே வரமாட்டேன் என்று கூறியது. கழுதையும் சிங்கம் போல் கர்ஜிக்க வேண்டும் என நினைத்து ஞா ஞா என கத்தியது. அதோடைய குரல் அது கழுதையின் காட்டி கொடுத்தது. அதன் பிறகு நரி அந்த கழுதையை மதிக்கவே இல்லை. மேலும் நீ ஒரு சிங்கம் போன்று வேஷம் போட்டாலும் உன்னோட உண்மையான குணத்தை மாற்ற முடியாது என்று கூறியது. கழுதையும் வெட்கி தலை குனிந்தது. கதையின் நீதி, நம் நாமாக இருக்கும்போதுதான் நமக்கு மதிப்பு.